உங்களுக்கு தெரியும், நேற்று நாடு முழுவதும் பரவலாக பேசப்பட்ட விடயம், ரணில் விக்ரமசிங்க பிரபலமான அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய மெஹதி ஹசனினுடைய ஹெட் டு ஹெட் என்கின்ற ஒரு நேரடியான விவாத நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருந்தார். அப்பொழுது அங்கு பார்வையாளர்கள் பலரும் இருந்தார்கள். பல முக்கியமான தொடர்ச்சியாக இலங்கையிலே இதுவரை ஆண்ட அரசாங்கங்களை நோக்கியும் பல்வேறு தரப்பை நோக்கியும் தொடர்ச்சியாக கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பல கேள்விகளை நேரடியாக அவர் கேட்டிருந்தார். இந்த இடத்திலே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்த முக்கியமான விடயம், ரணில் விக்ரமசிங்கவால் பல கேள்விகளுக்கு பதில் கூற முடியவில்லை. இது நாட்டினுடைய சாபக்கேடு. என்ன பிரச்சனை என்றால், ஒரு நாட்டிலே ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் அல்லது வன்முறைகள் அல்லது குறிப்பிட்ட இனக்குழுமத்திற்கு மேலான தாக்குதல்கள், ஒரு குறிப்பிட்ட தரப்பினுடைய ஆதிக்கம் என்பன இடம்பெற்றால் அதற்கான தீர்வு திட்டங்களை முன்வைத்து பொறுப்புக்கூறலின் ஊடாக இவற்றை செய்ய வேண்டிய கடப்பாடு ஒவ்வொரு அரசிற்கும் இருக்கின்றது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் காலகாலமாக ஒவ்வொரு அரசாங்கமும் மாறும் பொழுது இன்னொரு அடுத்து வருகின்ற அரசாங்கங்கள் அதற்கு முன்னர் இருந்தவர்கள் செய்த பிழையை காப்பாற்றி கொண்டே இருக்கின்றார்கள். குறிப்பாக அங்கு கேட்கப்பட்ட கேள்வி, பட்டலண்ட் என்கின்ற வதை முகாமினுடைய அறிக்கையின் பிரகாரம் ரணில் விக்ரமசிங்க அத்தோடு நேரடியாக தொடர்பு கொண்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அப்படி ஒரு அறிக்கை இல்லை என்றார். பின்னர் அந்த அறிக்கையை காண்பித்த போது அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றார். ஏன் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றால் சந்திரிகா அதை செய்யவில்லை. எனவே அனுர ஆட்சியிலே அது நடைபெறுமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் முன்னர் இருந்த அரசாங்கங்களை அடுத்து வருகின்ற அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றது. இந்த காப்பாற்றுகின்ற செயற்பாடுதான் ஒவ்வொரு அரசையும் எந்த எல்லைக்கும் போய் என்ன வேலையும் செய்யலாம் என்கின்ற ஒரு விடயத்திற்குள் தள்ளி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, குறிப்பாக நாட்டில் இடம்பெற்ற போர், அதன் போது இடம்பெற்ற இறப்புகள், யுத்த குற்றங்கள், காணாமலாக்கப்பட்டோர், OMP அதாவது காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக இருக்கின்ற அலுவலகம் போன்றவை தொடர்பாக எழுப்பப்பட்ட எந்த கேள்விகளுக்கும் ரணில் விக்ரமசிங்கவால் பதில் கூற முடியவில்லை. குறிப்பாக காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட ONP என்கின்ற அலுவலகம் 6000 பேருக்கு மேல் விசாரணை செய்தது. என்ன அதனுடைய வெளிப்பாடு, அது என்ன விடயத்தை கொண்டு வந்தது? இது உள்ளக பொறிமுறை. அதாவது சர்வதேச ரீதியாக ஏதாவது ஒன்றை சொல்லும் பொழுது நாங்கள் சர்வதேச விடயங்களுக்கு செல்ல மாட்டோம், சர்வதேச நீதிமன்றங்களுக்கு செல்ல மாட்டோம், உங்களுக்கு உள்ளகத்திலே இதற்கான தீர்வை நாங்கள் கண்டுபிடிப்போம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் உள்ளகத்திலே என்ன தீர்வை கண்டுபிடித்திருக்கின்றார்கள்? இதுவரை ஒருவரை ஒருவர் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் அனைத்து விடயங்களிலும். வெறுமனே தமிழ் மக்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் மக்கள் மீதாக கட்டவிழ்த்து விடப்பட்ட இனவாதங்கள், ஈஸ்டர் தாக்குதல், அதற்கு முன்னர் இடம்பெற்ற விடயங்கள், அதன் பிற்பாடு பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டோர், இவர்கள் அனைவருக்குமே யாருமே பதில் கூற கடமைப்படுவது இல்லை. ஏன் பதில் கூறுகின்றார்கள் இல்லை? ஏன் இந்த நாட்டிலே ஏனைய இனங்கள் அல்லது வலு குறைந்தவர்கள் மேல் நிகழ்த்தப்படுகின்ற தாக்குதல்கள் தொடர்பாக முழுமையாக ஒரு விசாரணை இடம்பெற்று அதற்கான பதில்களை நியாயபூர்வமாக வழங்குவதற்கு ஏன் யாரும் முன்வருவதில்லை என்ற கேள்விதான் முக்கியமாக இருக்கின்றது. குறிப்பாக மீண்டும் ரணில் விக்ரமசிங்க இனவாதத்தை பற்ற வைப்பது போல் இந்த செய்தியாளர் மாநாட்டில் நேற்று பேசியிருந்தார். அதாவது தான் பேசிய விடயங்களில் பல விடயங்கள் இங்கு ஒளிபரப்பப்படவில்லை. அதிலும் குறிப்பாக சொல்கின்றார், இந்த நாட்டிலே மகாநாயக்க தேரர்கள் தான் எல்லாவற்றையும் விட மேலானவர்கள், காடினலோ ஏனைய மதத்தினரோ அதற்கெல்லாம் கீழானவர்கள் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன், அதை ஒளிபரப்பவில்லை என்று கூறுகின்றார். இதற்கான காரணம் என்னவென்றால் சிங்கள மக்கள் மத்தியிலே இனவாதத்தை விதைப்பது, இனவாதத்தின் ஊடாக தன்னை காப்பாற்றுவது. அதாவது இப்படி கூறினால் எங்கே தங்களுடைய மதத்திற்கான முக்கியத்துவத்தை அவர்கள் வழங்கவில்லை, அதன் நிமித்தம் தான் அதனை ஒளிபரப்பவில்லை, தாங்கள் வேறொரு நிகழ்ச்சி நிரலில் செயற்படுகின்றார்கள் என்பதை காட்டுவதற்காக ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டு மக்கள் மத்தியிலே ஒரு இனவாத கொதிப்பை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே மீண்டும் மீண்டும் இந்த நாட்டில் இனவாத தீயை பற்ற வைத்து எப்படி இந்த நாடு சீரழிந்ததோ ரணில் விக்ரமசிங்கே என்று புதிதாக இந்த இனவாத தீயோடு வந்து இங்கு நிற்கின்றார். குறிப்பாக கூறப்போனால் ஒரு நாட்டை பொறுத்தவரையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கான தீர்வை கேட்பதும் நீதி கேட்பதும் அவர்களுடைய உரிமை. அந்த நீதிக்கான சரியான பொறிமுறை என்ன, அந்த நீதிக்கான அடுத்த படி என்ன, இந்த நாட்டில் நல்லிணக்கத்தை எப்படி ஏற்படுத்துவது, நடந்த பிழைகளை எப்படி ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொள்வதன் ஊடாக ஏனைய மக்களினுடைய மனதை எப்படி வெல்வது என்பது தொடர்பாக பல்வேறு விடயங்கள் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த செயற்பாடு வெட்கி தலைகுனிகின்ற அளவிற்கு மிகவும் மோசமான ஒரு செயற்பாடு. இதனூடாக எந்த ஒரு பயனும் யாருக்கும் ஏற்பட போவது இல்லை. எனவே குறிப்பாக அனுரவினுடைய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்ற பிரதான விடயம் என்னவென்றால், நீங்கள் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் எப்படியெல்லாம் அதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் விட்ட பிழைகளை காப்பாற்றிக் கொண்டு வந்ததோ அதிலிருந்து உங்களை வேறுபடுத்தி நீங்கள் உடனடியாக இவர்களுக்கு மேல் எந்த விதமான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்பதை நன்கு அவதானித்து அவர்களுக்கு மேல் சரியான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இப்படியான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். நாட்டில் மீண்டும் இனவாதம் ஒன்றை பற்ற வைப்பதற்கான வேலை திட்டமும் இவர்களுக்கு ஊடாக நடக்கும். எனவே இவற்றையெல்லாம் இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும். இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் போல் பார்வையாளராக இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.